நாடு முழுவதும் நடைபெற்று வரும் 12ஆம் வகுப்பு தேர்வு மாணவ மாணவிகள் தேர்வில் தேர்ச்சி பெற அமைதி பேரவையின் நிறுவனர் பூ செ நித்யானந்தம் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். கர்நாடக மாநிலம் மைசூரில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி சந்திரபிரகாஷ் அவர்களின் மகள் சி மேகா அவர்கள் 12ஆம் வகுப்பில் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டி சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள காக்கும் கரங்கள் முதியோர் இல்லத்தில் உள்ள தாய்மார்களுக்கு அமைதி பேரவையின் நிறுவனர் நித்யானந்தம் அவர்கள் தலைமையில் காலை சிற்றுண்டி உணவு வழங்கினார். தொடர்ந்து பேசிய நித்யானந்தம் அவர்கள் நாடு முழுவதும் 12ஆம் வகுப்பு தேர்வு நடைபெற்று வருவதாகவும் இந்த தேர்வில் அனைத்து மாணவ மாணவிகளும் அதிக மதிப்பெண் பெற்று அவர்களுடைய கனவுகள் நினைவாக வேண்டும், அதற்கு எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதோடு கடவுளிடத்தில் பிரார்த்தனையும் செய்வதாகவும் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் யாராக இருந்தாலும் மன உறுதியோடும் தூய சிந்தனையோடும் தேர்வு எழுத வேண்டும். மாணவர்களின் ஒரே நோக்கம் எதிர்காலத்தில் நாம் சாதிக்க வேண்டியது எண்ணத்தில் வைத்து தேர்வு எழுத வேண்டும். மனம் சிதறாமல் நம்முடைய பெற்றோர்களின் கனவுகள் நிறைவேற்ற மாணவர்களாகிய நீங்கள் மன உறுதியுடன் இத்தேர்வில் சாதித்து காட்ட வேண்டும் என தெரிவித்தார். மீண்டும் நாடு முழுவதும் நடைபெறுகின்ற 12ஆம் வகுப்பு தேர்வில் அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி பெற்று சாதனைகள் படைக்க வேண்டும் என தெரிவித்தார்.
உதவும் உள்ளம் கொண்ட மனிதநேயமிக்க நல்ல இனிமையான பண்பாளர், சிறிது நாட்கள் பழகினாலும் எனது உள்ளத்தில் இடம் பிடித்த தற்போது கர்நாடக மாநிலத்திலே மைசூரிலே வசித்து வரும் பிரகாஷ் என்கின்ற நண்பர் கடந்த 2/3/2025 மாலை நேரத்திலே என்னுடைய அலைபேசி வழியாக என்னை தொடர்பு கொண்டு ஒரு கோரிக்கையை என்னிடத்திலே வைத்தார்கள். அதாவது தன்னுடைய மகள் பொதுத் தேர்வு என்று சொல்லப்படுகின்ற அந்த +2 பொதுத் தேர்வை கர்நாடக மாநிலத்திலே எழுதுவதாகவும் 6 பாடப்பிரிவுகளிலும் அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற வேண்டும் என்றும், தன்னுடைய மகள் மட்டுமல்ல கர்நாடக மாநிலத்திலே தற்போது +2 தேர்வு எழுதக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளும், அதே போல தமிழகத்திலே தற்போது அதே +2 பொதுத் தேர்வை எழுதக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளும், அதே போல இந்தியாவெங்கிலும் இன்றைக்கு +2 தேர்வு எழுதக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற வேண்டும். இதற்காக தாங்கள் முதியோர் இல்லத்திற்கு சென்று ஏழை எளிய தாய்மார்களுக்கு உணவை இலவசமாக வழங்கிவிட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார்கள். அவருடைய வேண்டுகோளை ஏற்று இன்று இப்பொழுது இந்த மேற்கு மாம்பலத்திலே உள்ள காக்குங்கரங்கள் என்ற அந்த முதியோர் இல்லத்திலே காலை சிற்றுண்டியை இலவசமாக வழங்கிவிட்டு அவருக்காக இந்த முதியோர்கள் அத்தனை பேருடைய ஒத்துழைப்புடனும் தற்போது பிரார்த்தனை செய்ய இருக்கின்றேன். திரு பிரகாஷ் அவர்கள் வாழ்க வளமுடன். நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எம்முடைய அமைதி பேரவையின் சார்பிலும் அந்த மேகா என்கின்ற மாணவி மிக நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் மிகுந்த பிரயாசையுடன் இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மேலும் இன்றைக்கு ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம், படிக்கக்கூடிய மாணவர்கள் அல்லது நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் எல்லாம் மதிப்பெண்கள் சற்றே குறைந்து விட்டாலும் கூட ஒரு தாழ்வு மனப்பான்மையின் காரணமாக தன்னம்பிக்கை இல்லாமல் தற்கொலை செய்து கொள்ளும் உணர்வோடு பல பேர் தற்கொலை செய்து கொள்கின்ற ஒரு நிலையை இந்த தினம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெற்றி தோல்வி என்பது வாழ்க்கையில் சகஜம். தேர்வு எழுதுகின்ற பொழுது தன்னம்பிக்கையுடன் எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் அந்த தேர்வுக்கு படிக்கின்றோம், அதை நல்ல முறையிலே நாம் வழங்க வேண்டும் என்ற அந்த ஒரு மனநிலையுடன் அவர்கள் தேர்வு எழுத வேண்டும். அந்த தேர்வுக்கு பிறகு வரக்கூடிய முடிவு எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையும் அனைத்து மாணவர்களும் இருக்க வேண்டும். அதே நேரத்திலே அனைத்து மாணவர்களும் மிக நல்ல முறையிலே தேர்வு எழுதி மிக நல்ல முறையிலே அதிகமான மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்று அனைத்து மாணவர்களுக்காகவும் இந்த நேரத்திலே நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அவருடைய உடல் நலம்,
வாழ்க வளமுடன்.
அவருடைய ஆரோக்கியம்,
வாழ்க வளமுடன்.
பிரகாஷ் அவர்களின் ஒரே மகள் மேகா அவர்கள்,
வாழ்க வளமுடன்.
அவர் தற்போது +2 தேர்வில் அதிகமான மதிப்பெண்கள் பெற்று வெற்றி அடைய
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
அவருடைய ஆரோக்கியம், அவருடைய உடல் நலம்,
வாழ்க. வாழ்க வளமுடன்.
மேகா மட்டுமல்ல, தற்பொழுது கர்நாடகா மற்றும் தமிழகத்திலே +2 தேர்வு எழுதக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளும்
வாழ்க வளமுடன்.
அதிக மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்ற அவர்களுடைய வேட்கை,
வாழ்க வளமுடன்.
அவர்களெல்லாம் நல்ல முறையிலே தேர்ச்சி பெற்று நல்ல கல்லூரியிலே இடம் கிடைத்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்து வாழ்க்கையில் வளமிக்க நல்ல மனிதர்களாக வளம் வர வேண்டும் என்ற நச்சிந்தனையுடன் தற்பொழுது இந்த நேரத்திலே நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பிரார்த்தனையை மேற்கொள்வோம்.
வாழ்க வளமுடன்.
தொடர்ந்து காக்கும் கரங்கள் முதியோர் இல்லத்தின் தாய்மார்கள் அனைவரும் எழுந்து நின்று அனைத்து மாணவர்களுக்கும் பிரார்த்தனை செய்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.